ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்துல அன்பின் காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு நிறைய நேரம் நமக்குள்ள ஒரு பெரிய வருத்தம் என்னன்னா, என்னை எல்லாரும் தனிமைப்படுத்திட்டாங்களே, நான் நல்ல ஒரு காலத்துல கூட்டத்தோடு இருந்த, குடும்பத்தோடு இருந்த, நண்பர்களோடு இருந்த, ஆனா எல்லாரும் இன்னைக்கு என்னைய வெறுத்து ஒதுக்கி நான் ஒரு தள்ளப்பட்ட ஒரு நிலைமையில, தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறோமேன்னு சொல்லி நிறைய நேரம் நம்ம வேதனைப்படுகிறோம். ஆனா ஒரு காரியத்தை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கடவுள் உங்களை தனிமைப்படுத்துறார் அப்படின்னா உங்களை ஆண்டவர் பயங்கரமா பயன்படுத்த போகிறார்னு அர்த்தம், உங்களை உயர்த்த போகிறார்னு அர்த்தம், உங்களை உருவாக்க போகிறார்னு அர்த்தம். அதனாலதான் கடவுள் நிறைய நேரத்தில் உங்களை என்னை ஒரு கூட்டத்திலிருந்து பிரித்து தனிமைப்படுத்துகிறார். மோசே என்கிற ஒரு கடவுளுடைய மனுஷன் அரண்மனையில நல்ல ஒரு ராஜரீகமான ஒரு வாழ்க்கை, தான் ஜனங்களோடு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை. ஆனா கடவுள் அங்க அவனை பயன்படுத்த முடியல. தனிமைப்படுத்தப்படுகிறார், ராஜ்யத்தை விட்டு தனிமைப்படுத்தப்படுகிறார், தான் ஜனங்களை விட்டு தனிமைப்படுத்தப்படுகிறார். இன்னைக்கு ஒரு ஆடுகளை மேய்த்து கொண்டு ஒரு சாதாரண ஒரு முள் புதரில் ஒரு காட்டுக்குள்ள ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற பொழுது திடீரென்று சொல்லி அந்த இடத்துல ஒரு முட்செடி பற்றி எரிகிறது. ஆனா அது வெந்து போகவில்லை. இந்த ஆச்சரியத்தை நான் பார்ப்பேன்னு கிட்ட போகும்போதுதான் அங்கிருந்து ஒரு சத்தம் வருது, மோசே, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி, உன் பாதரட்சியை கழற்றி போடு. இவனுக்கு ஒன்னும் புரியல. இவ்வளவு நாள் நம்ம ஒரு பெரிய அரண்மனையில் இருந்தோம், தான் ஜனங்களோடு இருந்து அப்பெல்லாம் கேட்காத சத்தம், அப்பெல்லாம் பார்க்காத ஒரு காரியம், இது என்னென்று சொல்லி மெய் மறந்து பார்க்கிறான். அப்பதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்க என் மக்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கும்படியாக நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன், உன்னை நான் பயன்படுத்த போகிறேன்னு சொல்லி வாக்கு கொடுக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கடவுளுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு நீங்களும் நானும் தனிமையா இருக்கிறோன்னு கவலைப்படாதீங்க. அநேகருடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாக உங்களை என்னையும் பயன்படுத்துவதற்கு தான் கர்த்தர் இன்னைக்கு உங்களை என்னையை தனிமைப்படுத்தி வைத்திருக்கிறார். இந்த தனிமை நிரந்தரம் அல்ல. ஒரு நாளுல, ஒரு காலத்துல, ஒரு பெரிய கூட்டத்துக்கு முன்பதாக உங்களை என்னைய கர்த்தர் கொண்டு போய் நிறுத்துவார். கலங்காதீங்க. தனிமையில கடவுளோடு அதிகமான நேரத்தை செலவிடுங்க. ஒரு பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் நம்ம பார்க்க போகிறோம். God bless you.